ஒரு முஸ்லிமா இருந்து எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு கொஸ்டின் கேட்கிற அளவு நம்மளோட மக்களோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஒரு முஸ்லிமா இருந்து இப்படி ஒரு மோசடியை செய்ய முடியுமா? ஒரு முஸ்லிமா இருந்து இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ல முடியுமா? ஒரு முஸ்லிமா இருந்து தாய் தகப்பனை கஷ்டப்படுத்த முடியுமா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவு தான் நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் இருந்துட்டு இருக்கு. நஊது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நன்மை அப்படின்றது என்ன தெரியுமா? அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க் அப்படின்னு சொல்றாங்க. நன்மை அப்படின்றதே நம்மளுடைய நற்குணம் தான், நல்ல கேரக்டர் தான். நம்ம பொய் பேசாம இருக்கோமா, திருடாம இருக்கோமா, மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம இருக்கோமா, தாய் தகப்பனை கண்ணியப்படுத்துறோமா, அந்த நல்ல கேரக்டர் தான் நம்ம செய்யக்கூடிய நன்மை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நல்ல கேரக்டர்ல இல்ல அப்படின்னா அது எல்லாமே தீமையில அடங்கும். அப்போ நம்மளோட கேரக்டர் நல்ல விதமா இருந்தாதான் நம்ம முஸ்லீம் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமாக இருக்கும். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்மளோட கேரக்டரை இன்னும் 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 பெட்டர் ஆக்கிக்கிட்டே நற்குணங்களை அதிகமா டெவலப் பண்ணிப்போம். அப்போ நம்மளுடைய நன்மைகளை இன்னும் அதிகப்படுத்த முடியும். மறுமையில நிச்சயமா வெற்றி அடைய முடியும். அதன் மூலமா இம்மையிலும் ஒரு கண்ணியமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.